ஒவ்வொருத்தரையும் நாக்கை பிடிங்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இரண்டாம் ஆண்டு கேடியோட நினைவு நாள் இருக்கும். ஸோ we miss கேடி, எல்லாரும் நாங்கள் மிஸ் பண்ணுறோம் கேடியை. ஸோ அவன் இங்கே பார்த்துட்டு தான் இருப்பான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா because he love very well cricket. அவன் லவ் கிரிக்கெட் எப்படி லவ் பண்ணானோ அதை விட வேறு லெவலில் இங்கே இருக்கிற லெவன் ஸ்டார் டீம் கூட இணைஞ்சு இன்னும் அதிகமாக லவ் பண்ணான் அவன் கிரிக்கெட்டை. ஸோ அவனுக்காக நம்ம டீம் சார்பாக ஒரு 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 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ப்ளீஸ் அங்கே இருக்கிறவங்க நீங்களும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். ஒரு சில நிமிடங்கள் லெவன் ஸ்டார் கேடி ரமேஷ்காக மௌன அஞ்சலி செலுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். Please don't make noise please, my humble request. இருக்கும் அந்த மேட்சை, அதனால் ஓரிரு மணித்துளிகள் அவருக்காக நினைவஞ்சலி செலுத்துகிறோம். யாரும் பேசாதீங்க, my humble request. Thanks to one and all. அதே மாதிரி அடுத்த டீம் பிளேயர்ஸும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், லெவன் ஸ்டார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு சில கேள்விகள் இருக்குது. என்னென்னா கடந்த இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காரு நம்ம கூட கேட்டி. ஸோ அவரை பற்றி அதிகமாக பழகுனது வெளியாட்கள் அப்படின்னா அதிகமாக லெவன் ஸ்டார் டீம் தான் பழகியிருப்பாங்க, வெளியாட்களும் பழகியிருப்பாங்க. ஸோ அவர் கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தது அன்பு மற்றும் சுரேஷ் அவர்கள். ஸோ அவர்கிட்ட இருந்து சில ஃபியூ வேர்ட்ஸ் என்ன சொல்ல வ- அதாவது அவர் கூட இருந்த நன்மைகள் தீமைகளை சொல்ல வேண்டாம், நன்மைகள் மட்டும் சொல்லுங்கள். அடுத்து அவரோட நினைவுகள் உங்களை எவ்- எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணியிருக்கு, அடுத்த மேட்ச் இங்கே நடக்கிற மேட்ச்சில் அடுத்து என்ன மூமெண்ட் இருக்கும் கேட்டியை பற்றி உங்களோட நினைவுகளை சின்ன ஒரு அசை போடலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் கேட்டியை பற்றி ஒரு சில வார்த்தைகள் மற்றும் மட்டும் வழங்கும்படி சுரேஷ் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹலோ, மாலை வணக்கம் எல்லோருக்கும். கேடி ரமேஷ் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு நம்மளை விட்டு போயிட்டு. ஸோ அவனுடைய நினைவாக இந்த மேட்சை கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அவனை எங்களை எங்கள் எல்லாருக்கும் தெரியும். எங்கள் கூட வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாக வந்து எங்கள் கூட பயணம் பண்ணிட்டு விளையாடிட்டு இருக்கான். ஆனால் ஒரு பத்து வருஷமாகவே அவன் எங்கள் கூட விளையாடணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான். ஆனால் நாங்கள் ஆல்மோஸ்ட் அதர் வேறு வேறு ஊர் பிளேயரை வந்து அலோவ் பண்ண மாட்டோங்கிறதுனால அந்த ஒரு அந்த ஒரு பத்து வருஷமாக அவனை மிஸ் பண்ணிட்டோம். நான் எப்படியோ ஒன்று ஒரு கடைசி ஒரு அஞ்சு வருஷமாக எங்கள் கூட ட்ராவல் பண்ணான். ஸோ அதுக்குள்ளே நிறைய நிறைய மாற்றங்கள் நான் எங்ககிட்ட ஏற்படுத்திட்டான். இன்னும் கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணியிருந்தா இன்னும் எங்களோட எங்களோட டீம் வேறு லெவலுக்கு கொண்டு போயிருப்போம். ஆம், துரதிர்ஷ்டவசம் அவன் எங்களை விட்டு போனது. ஆஹ் அந்த அந்த தாக்கங்கள் வேறு யாரும் இதுக்கு மேலே ஏற்படுத்த முடியாது. ஆஹ் ஏன்னா ஆஹ் அவனோட உயிர் மூச்சு கிரிக்கெட்டாக தான் இருந்தது. ஆஹ் ஏன்னா ஒரு நல்ல ஃபேமிலியிலேருந்து வந்தான். ஆல்மோஸ்ட் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படித்தது. ரெண்டு மூணு பசங்க அவங்க வீட்டில். ஒருத்தர் வந்து மிலிட்ரி, இன்னொருத்தர் வந்து சிங்கப்பூரில் நல்ல வேலையில் இருக்கார். அப்படி இருந்தும் இவன் ஏரோநாட்டிக்கல் படிச்சிட்டும் ஆஹ் இந்த கிரிக்கெட் மேலே இருந்த ஒரு ஒரு ஈர்ப்புனால அவனுடைய லைஃப்பை பற்றியே கேர் பண்ணிக்காமல் கிரிக்கெட் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு பைத்தியமாக இருந்தான் கிரிக்கெட் மேலே. அவன் ட்ரை பண்ணான் பெரிய லெவல் கிரிக்கெட் ஆட, ஆனால் முடியல. ஒரு ஒரு லெவலுக்கு தான் அவனால் ஆட முடிஞ்சுது. அவனால் முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ அதுக்காக அடுத்த இருக்கிற ஜென்ரேஷனை கொண்டு போகிறதுக்காக தான் அவனுடைய முயற்சியெல்லாம் இருந்தது. அதுக்காக நிறைய நிறைய ட்ரை பண்ணான். ஆல்மோஸ்ட்டு அவனோட ஃப்யூச்சர், அவங்க ஃபேமிலி, அதை அவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கலாம் அவன் கேர் பண்ணிக்கல. அவனோட எண்ணம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மட்டும்தான் இருந்தது. அவனுக்கும் எனக்கும் இருந்த ரிலேஷன்ஷிப் எப்படின்னா, ஆல்மோஸ்ட் நான் என்ன நினைக்கிறேனோ அது ஆஹ், அ- அந்த சேம் தாட் அவனு அவனுக்குள்ளேயே இருந்தது. நான் நான் இந்த கிரவுண்டை இந்த லெவலுக்கு மாற்றணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு செஞ்சுட்டு இருந்தா ஆல்மோஸ்ட் அவனும் அவனுக்கும் அவனோட தாட் எண்ணங்களும் அதே மாதிரி இருந்தது. ஸோ இந்த நெட்ஸ் போகிறதா இருக்கட்டும் சரி, இந்த கிரவுண்டை இந்த லெவலுக்கு கொண்டு வர்றதா இருக்கட்டும் சரி, அடுத்து வர்ற பசங்களை அஹ், நான் ஒன்று நினைப்பேன், அவன் ஒன்று நினைப்பேன், ரெண்டும் சமமாக இருந்தது. ஆம், அடுத்த லெவல்னு பார்த்தீங்கன்னா ஒரு டர்ஃப் கிரவுண்டு, டர்ஃப் விக்கெட்டு தான் எங்களோட கோலாக இருந்தது. கண்டிப்பாக அவன் இருந்திருந்தால் அந்த ரெண்டு வருஷத்தில் நிறைய யங்ஸ்டர்ஸ் லீக் ஆடி இருப்பாங்க, ஸ்டேட் ஆடி இருப்பாங்க. கண்டிப்பாக ஏதாச்சும் நேஷ்னல் கூட ஆட வச்சுருப்பான். ஸோ அந்த அளவுக்கு வெறித்தனமாக இருந்தான். ஆனால் இது அன்ஃபார்ச்சுனேட்லி he past. வேறு எதுவும் வேறு எதுவும் இல்லை. That's it. அது ரொம்ப badly we missed him missed him.
Thank you. We miss K T அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ கிரிக்கெட்டை எவ்வளோ லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். தென் அடுத்த தலைமுறை போகிற லெவலுக்கு ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் அவருக்காக நம்ம சமர்ப்பணம் செய்வோம். அடுத்தபடியாக ஆஹ் அவர் கூட பழகிய கண்டிப்பாக அன்பு அவர்கள் ஒரு சில வார்த்தைகள், ஆஹ் சுரேஷ் அவர்களைப் போல் நினைவுகள் அசைப்படலாம். ஏன்னா அது அவருக்காக தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம கூட அவர் இல்லை, ஆனால் எங்கேயோ இருந்து பார்க்கலாம் மேபி. ஸோ அதனால் அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகளும் ஆஹ் சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். நிறைய பேரை நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். நம்ம கூட ஒருத்தர் இருந்த பையன் ஆஹ் நம்ம கூட இல்லாமல் இருக்கான் அப்படின்னா எங்கேயோ இருந்து பார்க்கலாம். அதுக்காக ஒரு சின்ன ஒரு ஸ்பீக்கில் அவன் ஒரு ஒரு நம்ம கூட இருந்த பையன் மிஸ் பண்ணும்போது நம்ம ஒரு சின்ன ஒரு வார்த்தை சொல்லும்போது அவனுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ரொம்ப கேட்டி மிஸ் பண்ணுறோம். ஒரு சில வார்த்தைகள் அந்த மாதிரி பேசும்படி அன்பு அவர்களை அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். கேட்டி பார்த்தீங்கன்னா என்னை விட்டு போயிட்டு எங்களை விட்டு போயிட்டு எழுநூற்றி முப்பத்தி மூணு நாள் ஆயிடுச்சு. அந்த துக்கத்தை என்னால் ஏற்றுக்கவே முடியல. நான் ஃப்ரீயாக இருக்கிறப்ப இருக்கேன், பட் ஆனால் ஃபுல்லாக அவனுக்குள்ளே போகிறப்போ அந்த தாக்கம் என்ன என்னை விட்டு போக மாட்டேங்குது. அவனோட சிரிப்பு வந்து என்னை கண் கலங்க தான் வைக்குது. என்னால் பேச முடியல. அவன் ஒரு எப்படிப்பட்ட நண்பன்னா வார்த்தைகளே இல்லை. அவ்வளோ பெரிய அந்த உறவுக்கு அண்ணன் தம்பியோட உறவோட பெரிய உறவுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த சோசியல் மீடியாவில் வர்ற இந்த ஒரு சில வார்த்தைகள் கூட இருக்கும். அந்த வார்த்தைகள் எல்லாமே உண்மைதான். அவனுக்கு எனக்கும் எந்த ஒரு ரத்த உறவும் இல்லை. இருந்தாலும் அவனோட பிரிவு எங்களால் தாங்க முடியல. அவன்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா, யாராவது இருக்கட்டும், கிரிக்கெட்டே விளையாட தெரியாதவங்கள கூட இருக்கட்டும், சஞ்சய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவன் சும்மா தான் அந்த வழியில் சைக்கிளில் போயிட்டு இருந்தான். அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, சும்மா ரப்பர் பால் அந்த கிரவுண்டில் விளையாட்டு இருந்தான். சும்மா ஒரு பால் போட்டு காட்டுறா அப்படின்னு தான் சொன்னான். அந்த பால் ஒரு பால் விழுந்து திரும்பினதுமே, சொல்ல உங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்குடா, கடவுள் உங்ககிட்ட ஏதோ ஒன்று கொடுத்துருக்கான் அப்படின்னு தான் அப்ரிஷியேட் பண்ணுவான். யாருக்கிட்டேயும் எந்த குறையும் இல்லைன்னு மட்டும்தான் அவன் பேசுவானே தவிர, உங்ககிட்ட இந்த குறை இருக்குது நம்ம பேசுவோம், கண்டிப்பாக உங்ககிட்ட இந்த குறை இருக்குடா அப்படின்னு நம்ம பேசுவோம். அவன்கிட்ட இது வரைக்கும் நான் அதை கேட்டதே கிடையாது.
அவன் எப்படி நம்புவான்னா, ஒன்பது விக்கெட் விழுந்தாலையும் நீ ஒருத்தன் இரு செல்லம், மேட்ச் வின் பண்ணலாம். அதே மாதிரி தான் அடுத்து எனக்கு பின்னாடி வசந்த் வந்தான். வசந்தி அப்படி தான் சொன்னான், நீ ஒருத்தன் இரு, அவனுக்கு பின்னாடி நீ ஒருத்தன் இரு செல்லம், விளையாடலாம் அப்படின்னு சொன்னான். அந்த மாதிரி யார் யார்கிட்ட எது இருந்தாலையும் அது அடுத்த லெவலுக்கு நீ நல்லா வருவிடான்னு சொல்லு, அப்படி மட்டும்தான் சொல்லுவானே தவிர இது வரைக்கும் உன்னால் முடியாதுன்னு அவன் சொல்லவே மாட்டான். உனக்கு இது வராதுன்னு ஈஸியாக சொல்லிவிடுவான், வராதவங்கள நம்ம வராதுன்னு சொல்லிவிடுவோம். ஆனால் அவன் அப்படி கிடையாது. அவங்கவுங்ககிட்ட என்ன இருக்கோ அதை அடுத்து எதுனாலையும் உன்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவான், வேறு எதுவுமே சொல்ல மாட்டான். அவனோட பிரிவு எங்களால் தாங்க முடியல, உண்மையாக தாங்க முடியல. இந்த கேடி டோர்னமெண்ட் வந்து ரெண்டாவது ஆண்டை அவனோட அவனோட நினைவாக வச்சுருக்கோம். வருஷம் வருஷம் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் வைப்போம். இது எதுக்காகன்னா, அவன் இந்த கிரவுண்டை மட்டும்தான் சுற்றிட்டு இருப்பான், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். இப்போ கூட நான் பேசுகிறப்போ கண்டிப்பாக என் பக்கம் இருப்பான், இங்கே தான் நின்றுருப்பான். என்னன்னு தெரியல, இந்த ஒரு பர்சன் மட்டும் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டான். கொஞ்ச நாள் தான் பழகுனான், இவ்வளோ அஃபெக்ட் பண்ணுவான்னு எனக்கு தெரியல. என் நண்பா விட்டு போனான். ஒவ்வொரு வருஷமும் இந்த டோர்னமெண்ட் நடக்கும், நல்லபடியாக நடக்கும். இந்த வருஷம் நடந்ததை விட இன்னும் சிறப்பாக நடத்தணும்னு இன்னைக்கு காலையில் தான் பேசியிருக்கோம். இந்த டோர்னமெண்ட் வந்து வெறும் டோர்னமெண்ட்டாக இருக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு ஃபுல்லாகவே இது பாப்புலர் ஆகணும். இந்த மனுஷன் இப்படி இருந்தான், இப்படியே ஒரு மனுஷன் இருந்தானா அப்படின்னு எல்லாரும் மூக்கு மேலே விரல் வைக்கிற அளவுக்கு இந்த டோர்னமெண்ட் எல்லாமே நடத்தணுன்றது என்னோட ஆசை. இதுக்கு மேலே பேச முடியும். எல்லாருக்கும் நன்றி.
கேடியோட லவ் எவ்வளோ பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவர் கண்ணீர் சிந்தி என்னுடைய வார்த்தைகளை கூறினார். அதற்கு அடுத்தபடியாக கேடி வளர்த்த பையன் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ ஒரு பாலுமே அன்பு சொன்ன மாதிரி ஒரு பால் போட்டான், அந்த பால்லேருந்தே அவன் கோச் கொடுத்து வளர்ந்த பையன். ஸோ அவனை பற்றி ஒரு சில வார்த்தைகள் மிஸ்டர் சஞ்சய் அவர்களை பேசும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பரவாயில்லவா? Few words.
சொந்த தம்பியாக தான் என்னை வளர்த்தார் அவர். ஒரு மூணு வருஷம் தெரியும் என்ன. மூணு வருஷத்தில் ஒரு காலேஜ் சேர்த்து எங்கள் வீட்டாண்ட வந்து கூட்டின்னு போவார்.
மிஸ் கேடி. ஸோ அடுத்த வார்த்தைகள் எங்களுக்கே வர மாட்டேங்குது. வேறு யாராச்சும் அவனோட மெமரிஸ் கொஞ்சம் ஆசை போட நினைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி அவனோட ஆ சேட்டுஜி நேரடி எதிரி இவர் கேடி ரமேஷ் அவர்களுக்கு. ஸோ ஒரு சேட்டு அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசலாம். ஏன்னா கேட்டி கேட்டுக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன், எங்கேயாச்சும் இருப்பான். ஏன்னா வாய்ப்புகள் அப்படிங்கிறது மறுபடியும் கிடைக்காது. அதனால் ஒரு ஒரு வார்த்தைகள் வேறு யாராவது பேசுகிறீங்களா? கே சேட்டுஜி பேசுகிறீங்களா? ஓகே, உங்கள் ஆப்னட்ஸ் லெவன் ஸ்டார்ட்ட முடிஞ்சது. மேபி யாராவது வேறு யாராவது பேச இருக்கிறீங்களா அவரை பற்றி? இது அவருக்கான நினைவு நாள் தானே, பேசலாம்ல. சிவராமன் வெளியே எங்கே போயிட்டாருன்னு நினைக்கிறேன் அவரு. வார்த்தைகள், ஏன்னா அவர் எல்லார்கிட்டையும் பழகியிருக்காரு பேசிக்காகவே. அதனால் ஒரு சில வார்த்தைகள் பேசும்படி அன்புடன் அழைக்கின்றோம். உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், நீங்கள் யாராச்சும் இந்த லெவலுக்கு ஒரு லெவன் ஸ்டார் டீம் வந்து ஒரு லவ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான், அந்த அன்பு மட்டும்தான். அந்த அன்பு பொண்ணுங்க மேலே வச்ச லவ் போயிடும், ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் கடைசி வரைக்கும் கூட இருக்கும். யாரும் இது வரைக்கும் பொண்ணு விட்டுட்டு போச்சுன்னு இந்த லெவலுக்கு காதறி அழுதுருக்க மாட்டாங்க. கூட அந்த நண்பன் மட்டும் சின்ன தூரம் வெளியே போயிட்டாரு அப்படின்னா ரொம்ப தூரம் நெடுதூரம் பயணம். நம்ம அந்த பயணத்தில் நம்மளும் ஒரு நாள் போவோம். ஆனால் அவர் சீக்கிரம் போயிட்டான், நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் போவோம். அந்த மாதிரி மிஸ் பண்ணுறோம் நாங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன அட்வைஸ், லெவன் ஸ்டார் டீம் சார்பாக ஒரு அட்வைஸ் மட்டும். அவர் போகும்போது என்ன பண்ணார்னா, அவர் பாசிட்டிவ் நெகட்டிவ் சொல்லலாம் நான். ஸோ சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டு போயிட்டார் போகும்போது. ஸோ அந்த மிஸ்டேக் இங்கே நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா அது எனக்குள்ளே கலங்கும். அந்த மிஸ்டேக்கை ப்ளீஸ் நீங்கள் யாரும் பண்ணாதீங்க. ட்ரைவ் பண்ணும்போது ரொம்ப சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். பேஷன் அப்படிங்கிறது நம்மளை தாண்டி நம்ம பின்னாடி ஒரு குடும்பம் இருக்குது, இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு குடும்பம் இருக்குது. ஒரே ஒரு அட்வைஸ் லெவன் ஸ்டார் சார்பாக வைக்கிறது என்னென்னா, வண்டியில் போகும்போது don't drink and drive. எங்கே இருந்தாலும் நிறுத்திடுங்க வண்டியை. அப்படி இல்லைன்னா உன் நண்பன்கிட்ட கொடுங்க. உன் ஃபேமிலி ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள், ஆனால் எங்களுக்கு அவனோட இழப்பு இந்த வருஷம் ஃபுல்லாக டே பை டேயாக தான் எண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் மிஸ் பண்ணதுக்கு ஒரே ஒரு காரணம் அன்றைக்கி அவன் இந்த சுச்சுவேஷனில் இருந்தான். ஸோ வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது இந்த மாதிரி ஆச்சு. அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரு humble request, don't drink and drive. நீங்கள் யாராச்சும் அவனை பற்றி பேசுகிறதா இருந்தால் பார்த்தவர்களை அல்லது உங்கள் டீம் சார்பாக பழகிருப்பீங்க ஒரு நாள் ரெண்டு நாள், அந்த மாதிரி யாராச்சும் பேச இருந்தால் விருப்பம் இருந்தால் மேடை கலைக்கின்றோம்.
இந்த கேடி எனக்கும் ரொம்ப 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 நெருக்கமான நண்பர். அவர் இறந்தது ரொம்ப மனசு கஷ்டம். கிரவுண்டுக்கு வந்தால் பார்த்தினா பார்த்தினா நூறு வச்சே சொல்லுவார். அவர் பண்ண ஒரே தப்பு இவர் சொன்ன மாதிரி ட்ரிங்க் பண்ணது தான். உங்களை எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன், யாரும் குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதீங்க. ஏன்னா உங்களை இழந்துட்டு நாளைக்கு இது மாதிரி அவங்களும் கஷ்டப்படுவாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் உங்கள் ஃபேமிலியும் கஷ்டப்படுவாங்க. உங்களை நம்பி பசங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இங்கேன்னு கிரௌ கிரவுண்டுக்குன்னு கிடையாது, வெளியில் எங்கேயுமே கூட கிட்டோம் ட்ரிங்க் பண்ணிட்டு வண்டி ஓட்டாதீங்க, எந்த ஒரு இதுவும் பண்ணாதீங்க. உங்களை நம்பி நிறைய பேர் ஃப்யூச்சரில் இருக்கிறாங்க, உங்களை நம்பி தான் எல்லாமே இருக்கிறாங்க. அதனால் ட்ரிங்க் பண்ணிட்டு யாருமே வண்டி ஓட்டாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். இவரை பார்த்தாச்சும் எல்லோரும் கற்றுவாங்க. அந்த இவரை இவ்வளோ இவர் இழப்பு எத்தனை பேர்ப்பா பாதிக்குது பார்த்துக்கோங்க. அவர் இருந்திருந்தால் இன்றைக்கி எத்தனை யங்ஸ்டர் எத்தனை பேர் வளர்த்துருப்பார். இன்றைக்கி எல்லாருமே நடுப்பாதையில் நிற்கிறார் பசங்க. அவர் வளர்த்த பசங்க எல்லாமே மேலே போக முடியாமல் நிற்கிறாங்க, பாதியில் போய் அப்படியே நிற்கிறாங்க, யாருமே மேலே போக முடியல. இன்றைக்கி அவர் இருந்தால் எத்தனையோ பசங்க வாழ்க்கை வந்து எங்கேயோ கூப்பிட்டு போயிருப்பார். அவர் ஒரு மனுஷன் இல்லை, அந்த ஒரு மனுஷன் இல்லாத இடத்துல எத்தனோட பசங்க லைஃப் வந்து கெட்டு போச்சு இன்றைக்கி. அதே மாதிரி தான் உங்களோட லைஃப் நீங்களும் பத்து பேர் மேலே எடுத்துன்னு போவீங்க. உங்களை நம்பி பத்து பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு குடிச்சிட்டு யாரும் வண்டி ஓட்டாதீங்க. குடிக்கிறத மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி குடிச்சே ஆகணும்னா என்றைக்கோ ஒரு ஃபெஸ்டிவலோ நல்லதோ கெட்டதோ வரும்போது ஒரு நாள் வீட்டில் கூட வாங்கிட்டு போய் குடிச்சிட்டு வீட்டில் படுத்துக்கோங்க. ட்ரிங்க் ட்ரிங்க் பண்ணிட்டு வண்டியை ஓட்டாதீங்க. இதுதான் என்னோட ஒரே ரிக்வெஸ்ட்டு. நண்பனுக்காக எல்லோரும் அதுவாச்சும் மாற்றிக்கோங்க. நீங்கள் குடிக்கூட குடிங்க, குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதீங்க. அவ்வளோதான் சொல்கிறது. நண்பன் பண்ண தப்பு அதுதான், அது பண்ணி தான் போயிட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்காக மாற்றிக்காங்க. சரி, thanks நண்பா.
பார்த்திபன் அவர்களுக்கு நன்றி. அவர் சொன்ன மாதிரி தான், don't drink and drive. அவரை கலங்கப்படுத்தலை. இந்த நிமிஷத்துலேருந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கோங்க. எங்களை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அவரை. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே உள்ளேருந்து வர வார்த்தைகள், வெறுமனே வர்றது வார்த்தைகள் கிடையாது, உள்ளேருந்து வருது. அதனால் எங்கேயாவது யாராச்சும் உங்கள் நண்பர்கள் இருந்தாலோ அல்லது நீங்களே கூட சண்டே டைமில் இருங்க, மற்ற டைமில் உங்களை நம்பி குடும்பம் எவ்வளோ இருக்கோ அதை விட நண்பர்கள் அதிகமாக இருக்காங்க. So don't drink and drive. அடுத்தபடியாக பெருமாள் அவர்கள் கேடி ரமேஷ் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுவார். ஏன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், அதான் முடிஞ்சது.
உங்களுக்கெல்லாம் அவன் கேடி ரமேஷை தான் தெரியும். ஆனால் எனக்கு அவன் கரிமூஞ்சன் தான். ஏன்னா அவன் எனக்கு ஜூனியர், ஸ்கூல்லேருந்தே ஜூனியர். கிரிக்கெட் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் கற்றுக்கணும். அப்போ இருந்தே நல்ல பையன்தான். இருந்தாலும் ஒரு சின்ன இது சரக்கு அடிச்சா கூட அவன் பின்னாடி உட்காந்து வண்டி ஓட்ட வேணாம்னு தான் சொல்லுவான். என் கூட ஓட்டினாலும் ஒரு எட்டு வருஷம் நான் அவன் கூட ஒன்றா தான் விளையாடணும். ஒரே டீமில் தான் அவன் நான் எல்லாமே. அவன் கற்றுக்கிந்து நான் கற்றுக்கிந்து எல்லாம் ஒன்றா தான். போகும்போது கூட வண்டி நான் தான் ஓட்டுவேன். அப்போ கூட சொல்லுவான், டேய் நண்பா வேணாடா, நாற்பதுக்கு மேலே போகாதடா, நாற்பதுக்கு மேலே போகாதடான்னு தான் சொல்லுவானே தவிர அவன் அந்த மாதிரி வண்டி ஓட்டுறவன் கிடையாது. ஆனால் தவறு ஆப்போசிட்டில் வந்தவன் மேலே தான். இருந்தாலும் அவனோட இழந்தது வந்து ரொம்ப வருத்தம் தான். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
நன்றி. வேறு யாராவது பேச இருக்கீங்களா? லெவன் ஸ்டார் அணியர் அனைவரும் வருவோம். லைவ் I love கேடின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிள் கொடுக்கலாம். ஏன்னா மேலேருந்து லாஸ்ட் ஃபியூ வேர்ட்ஸ் பேசலாமா, சொல்லலாமா, இல்லை முடிச்சிடலாமா? Your wish. ஒரே ஒரு வார்த்தை, I love K T. Okay, ready. ஆ வாங்க லெவன் ஸ்டார் சேட்டுஜி. வேறு யாராவது பேச இருக்கீங்களா நண்பர்களே? உங்களை தான் யாராவது. Okay, thank you. Okay, ready. Ah I miss you K T, I love K T, ஏதாச்சும் ஒன்று. ஓகேங்களா? Ready? Okay, ready, one two three. I miss you K T. ஆ கோரஸாக ஒரே யூனிட்டிக்காக வரணும். Ready, one two three. I miss you K T. Ready, one two three. ஒரு மூணு முறை சொல்லுங்கள். I miss you K T. Okay, thank you.